மனைவியை வந்து ஒரு ரெண்டு பேர்த்திட்ட பாராட்டி பேசுறதையே நம்ம யோசிச்சு பேசுவோம், எதுக்கு அப்படின்ற மாதிரி. ஆனா ஒரு சமூகத்துக்கு மத்தியில தன்னவளை உயர்த்தி பேசுனாங்க முகமது ரசூலுல்லாஹ். என்ன சொன்னாங்க தெரியுமா? எனக்கு பிறகு மார்க்க விஷயங்கள்ல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்துச்சுன்னு சொன்னா சிவப்பு நிறத்தையுடைய உங்கள் அன்னையான ஆயிஷாவை நீங்கள் அந்த மார்க்க கல்வி விஷயத்தில் பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. இது யாரு சொல்லுவா சொல்லுங்க? தன் மனைவியினுடைய திறமை தனக்கே தெரியலன்னா உலகத்துல வேற யாருக்கு தெரிய போகுது? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று சொல்வார்கள். அதை மாத்தி போட்டுக்கொள்ளலாம். கணவன் அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று பெண்கள் சொல்லிக் கொள்ளலாம். ஒரு மனிதனுடைய ஆசுவாசமான சுதந்திரமான நிம்மதிக்கும் அவன் உத்வேகமாக உழைத்து அர்ப்பணம் செய்து தன்னுடைய வாழ்க்கையையும் தன் குடும்பத்தாருடைய வாழ்க்கையையும் மிக சிறப்பாக அமைத்து கொடுப்பதற்கும் மன சந்தோஷம், மனைவியின் மூலமாக ஏற்படக்கூடிய மன சந்தோஷம் என்பது ரொம்ப அதிமுக்கியமானது. அதே போல ஒரு மனைவிக்கு கணவனின் மூலமாக ஏற்படக்கூடிய சந்தோஷம் ரொம்ப அதிமுக்கியமானது. நாம் அடிக்கடி சொல்வதுண்டு, ஆண்களான கணவன்மார்கள் மனைவிமார்கள் என்னமோ நகை நட்டு சொத்து ஆபரணங்களுக்குத்தான் அவர்கள் விரும்புகிறார்கள் அப்படின்ற அந்த வரட்டு சித்தாந்தம் ஒன்றுக்கும் உதவாது. 100ல கிட்டத்தட்ட 80% பெண்கள் வந்து நகை நட்டையும் விரும்புறது கிடையாது. உங்களிடமிருந்து பவித்திரமான அன்பையும் அவர்கள் சுய கௌரவத்தையும் ஒரு தனக்கான ஒரு ரெஸ்பெக்டையும் தான் அவர்கள் விரும்புகிறார்களே ஒழிய, மற்றபடி நகை நட்டு சொத்து சுகங்கள் அப்படின்ற பெண்கள் எல்லாம் வந்து ரொம்ப ரேர், ரொம்ப ரேரான பெண்கள். இந்த கணவன் மனைவிக்கு மத்தியில் இழைவிடக்கூடிய அன்பை அல்லாஹு தாலா ரொம்ப சிலாகித்து சொல்வான். மவத்ததம் வரஹமா அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அந்த ரெண்டு பேருக்கு மத்தியில கருணையையும் காதலையும் அவன்தான் ஏற்படுத்தினான் என்று அல்லாஹ் சொல்வான். ஏற்படுத்தியதை தன்னுடைய ஒரு அத்தாட்சிகளில் ஒன்றாக அல்லாஹு தாலா சொல்வான். அந்த ரெண்டு பேரும் பரஸ்பரம் ஒற்றுமையாகவும் விட்டு கொடுத்து நடந்தோமேயானால் நிச்சயமாக அந்த குடும்பம் ஒரு பெரிய அளவுக்கு உயர்வை அடையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. கணவன் மனைவி ரெண்டு பேரும் போடக்கூடிய சண்டை, ரெண்டு பேருக்கும் காட்டக்கூடிய அந்த பகமை, ரெண்டு பேரும் காட்டக்கூடிய அந்த பகமை பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று சொன்னால் அது மிகையான வார்த்தை அல்ல. அதனால விட்டு கொடுத்து நடக்குதல் அப்படின்ற ஒரு பண்பை வளர்த்து கொள்ள வேண்டும். ரெண்டு பேரும் இபாதத்துக்களில் போட்டி போட்டு கொண்டு செயல்பட வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீனிடத்திலே ரெண்டு பேரும் தன்னுடைய பேரன்பை, பெரும் காதலை கேட்க மறந்து விடக்கூடாது. அப்படி ஒரு அற்புதமான திக்ரை தான் உங்களுக்கு மத்தியில் நான் கொண்டு வந்திருக்கிறேன். பிரச்சனைகள் வரும் தான், ஆனால் அந்த பிரச்சனைகளை வாழ்வாகி விடக்கூடாது. ஒருவேளை அந்த பிரச்சனைகள் பூதகரமாக இருந்தால் அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து ஒற்றுமையாக வாழ இந்த திக்ர் ஒரு பெரும் உதவியை செய்யும் என்று சொன்னால் அது மிகையான வார்த்தை அல்ல. கிட்டத்தட்ட ரெண்டு விதமான வசீஃபாக்களை உங்களுக்கு நான் தர வந்திருக்கிறேன். அசர் தொழுத பிறகு அந்த இடத்தில் அமர்ந்து கொண்டு 101 முறை யா வதூத் யா வதூத் யா வதூத், உள்ளத்தில் உங்களுடைய கணவனையோ அல்லது பாதிக்கப்பட்டது கணவனாக இருந்தால் மனைவியையோ உள்ளத்தில் நிறுத்தி யா வதூத் யா வதூத், பேரன்பை தருபவனே அப்படின்ற அர்த்தம், அவ்வளவுதான். இந்த திக்ரை 101 முறை ஓதி என்ன செய்யணும்னு சொன்னா தன்னுடைய துவாவை, அந்த திக்ருக்கு பிறகு துவாவை நம்ம கண்டிப்பாக கேட்க. ஒரு அற்புதமான திக்ர், தினசரி 70 முறை ஓத வேண்டிய திக்ர். தன்னுடைய மனைவியை அல்லது தன்னுடைய கணவனை நெஞ்சத்தில் நிறுத்தி யா வாஜித் யா கஹார். யா வாஜிதுன்னு சொன்னா என்ன? உண்டு பண்ணுபவன் அர்த்தம், ஏற்படுத்துபவன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். யா கஹார் அப்படின்னு சொன்னா என்ன? அடக்கி ஆள்பவன் சொல்லிட்டு அர்த்தம். உள்ளத்தில், என் மனைவியின் உள்ளத்தில் அல்லது என் கணவனின் உள்ளத்தில் என்னை பற்றியுள்ள மேலெண்ணத்தையும் பாசத்தையும் காதலையும் உண்டு பண்ணுபவனே. யா கஹார், அடக்கி ஆள்பவனே. கெட்ட குணங்கள், எனக்கு பிடிக்காத குணங்கள் எதுவும் இருந்தால் அவைகளை அழித்து அதை அடக்கி அவர்களை நல்வழிப்படுத்துபவனே யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி இந்த திக்ர் முடியும். இதை 70 முறை ஓதணும். பரஸ்பரம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய வழிகளை விட்டு கொடுத்து நடக்கணும், மன்னிக்கணும், அதிகமாக மன்னிக்கணும். அவங்களுக்குள்ள தவறுகளை பெரிதுபடுத்தி அதை பப்ளிக் படுத்தி பிறந்த வீட்டுல போய் சொல்றது, இவங்க அவங்க வீட்டுல போய் சொல்றது அப்படின்றத என்ன செய்யணும், முதல்ல ஒழிக்கணும். பிரத்தியார்கிட்ட, அதாவது பிற மக்கள்கிட்ட போய்கிட்டு தன்னுடைய கணவனை பத்தியோ அல்ல தன்னுடைய மனைவியை பத்தியோ சொல்றத ஆகப்பெரிய இழிவாக நினைக்கணும். தன் கண்ணை வச்சே தன் கையை குத்த முடியுமா? தன் கண்ணையே தன் கையை வச்சு குத்த முடியுமா? முடியாது இல்ல. அதனால தன்னுடைய மனைவி தான் குறை சொல்றதுக்கு தகுதி உண்டு, அடுத்தவன் வந்துகிட்டு கமெண்ட் போடுறதுக்கு தகுதி இல்லை அப்படின்றத முதல்ல நீங்க என்ன செய்யணும், முதல்ல உணரணும். இப்படி ஒரு பாச நேசத்தோடு ஒரு அந்யோன்யத்தோடு இருக்கும்போது சண்டைக்கு வேலையே கிடையாது. முகமது ரசூலுல்லாஹ் சாதாரணமா இருப்பாங்க. சொல்லுவாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெண்கள் ரெண்டு வகைப்படுவர். ஒரு வகையினர் அவர்கள் மிகைத்து நிற்பார்கள், கணவன் கொஞ்சம் தாழ்ந்திருப்பாங்க. ஒரு சில பெண்களை கணவன் மிகைத்திருப்பார்கள், அந்த பெண்கள் தாழ்ந்திருப்பாங்க. அதுல முதல்ல கேட்டகரியா நான் ஆக விரும்புறேன்னு சொல்லி சொல்லுவாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுல முதல் கேட்டகரியா நான் ஆக விரும்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எத்தனையோ கட்டங்களுக்கு ஃப்ரீடமா விட்டுருந்தாங்க ரசூலுல்லாஹி. எத்தனையோ கட்டங்கள்ல மனைவி மக்கள் பேசுவதை கேட்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்கள பேச வச்சு அழகு பார்த்தாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு பெரிய பவித்திரமான அன்பு ரசூலுடைய அன்பு. அல்லாஹ் அக்பர். ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களே ஒரு பெரிய உதாரணம். இந்த உலகத்துல வேற பெரிய உதாரணத்தை நம்ம சொல்லணுன்ற அவசியமே இல்லை. ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஒரு சமூகத்துக்கு மத்தியில அங்கீகாரப்படுத்தினாங்க. எப்படி அங்கீகாரப்படுத்தினாங்க தெரியுமா? என்னைக்குமே மனைவியை வந்து ஒரு ரெண்டு பேர்த்திட்ட பாராட்டி பேசுறதையே நம்ம யோசிச்சு பேசுவோம், எதுக்கு அப்படின்ற மாதிரி. ஆனா ஒரு சமூகத்துக்கு மத்தியில தன்னவளை உயர்த்தி பேசினாங்க முகமது ரசூலுல்லாஹ். என்ன சொன்னாங்க தெரியுமா? எனக்கு பிறகு மார்க்க விஷயங்கள்ல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்துச்சுன்னு சொன்னா சிவப்பு நிறத்தையுடைய உங்கள் அன்னையான ஆயிஷாவை நீங்கள் அந்த மார்க்க கல்வி விஷயத்தில் பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. இது யாரு சொல்லுவா சொல்லுங்க? தன் மனைவியினுடைய திறமை தனக்கே தெரியலன்னா உலகத்துல வேற யாருக்கு தெரிய போகுது? திறமையை உணர்ந்திருந்தாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். Observe power, catching power, observe power, catching power அனைத்துமே ஹஜ்ரத் ஆயிஷாவிடத்துல இருந்தது. அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்ந்து சமூகத்திற்கு பயனளிக்கக்கூடிய விதத்துல என்ன செஞ்சாங்க? தன்னுடைய மனைவியினுடைய அங்கீகாரத்தை தந்தாங்க. தன் மனைவிக்கு அங்கீகாரத்தை ஏற்படுத்தி சமூகத்திற்கு கொடுத்தாங்க. அல்லாஹு தாலா நமக்கும் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஜோடிகளை அமைத்து தருவானாக. இருக்கிற ஜோடிகளை அல்லாஹு தாலா அப்படி மனமாற்றத்தோடு சந்தோஷமாக வாழ வைப்பானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னு சொன்னா லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றை விட மேலாக நம் குடும்பத்தாருக்காகவும் உங்கள் குடும்பத்தாருக்காகவும் உலக குடும்பத்தாருக்காகவும் அந்யோன்யமாக வாழ வேண்டும் என்று துஆ செய்யுங்கள். ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.